Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது வந்து இதை செய்கிறதுக்கு ஒரே ஒரு பொருள் மட்டும் போதும், டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். வாங்க அது என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுவுளுந்து போட்டுக்கோங்க. கடுவுளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து ஒரு 3 பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து நல்லா உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கிட்டேன். வேக வச்சு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் மேகி மேஜிக் மசாலா அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல் பாக்கெட்டுமே ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது செய்கிறது வேலை ரொம்ப ரொம்ப மிச்சம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துடலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பதத்துக்கு வந்து நல்லா ரெடி ஆகணும்.
உங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.